வணக்கம். பிரதோஷ நாளில் சிவனை பாடி அருளை பெறுவோம். முதலொளியே முதலிறையே முதல் மொழியாய் முளைத்தவனே, முதல் முறையாய் முழு மனதாய் முதலவனின் முழு சிறப்பை முதல் மகன் நான் முடிந்தவரை முழங்கிவிட முழுவரமாய் முத்துமாய் முகமலர்ந்து முதலருள்வாய் முதல் சிவனே. இதுவரையில் இறைவழியில் இருப்பவரே இதை அறிவீர். புது உறவும் புது வரவும் புது மனைக்குள் புகுந்திடலாம். அது மனித உரிமை அறநெறிக்கும் அது சரியே. புது இறையை புது மதத்தை புலம்பினாலும் புகுத்தலாமோ? உடம்பினையும் உயிரினையும் உளத்தினையும் உலகறிய திடம்படவே திரட்டி வைத்த திருவுருவாம் சிவலிங்கம் தடம் புரண்டு தவிக்கலாமோ? தமக்குள்ளே தலைக்கடவுள் இடமிருக்க இதை பழித்து இறைவனுக்காய் இழைக்கலாமோ? திருமறையின் திருக்குறளின் சிறப்புரையே சிவநெறியாம். ஒரு உயிரும் ஒழித்திடாமல் ஒருவரையும் ஒதுக்கிடாமல் பொருளுடைமை பொதுவுடைமை பொறுப்புடைமை பொழிந்துரைத்து அருள் நிதியை அளிக்கவல்ல அகமுடைய அருகனாமே. பிறர் பழிக்கும் பிழை திருத்தி பிறப்புயர்த்த பிறர்க்களித்து இறப்பெதிர்க்கும் இசை இருக்க எது உனக்கு இனி பிணக்கு?
உறவழைக்கும் உளம் வளர்த்து உலகினைக்கும் உரம் பெருக்க அறமளிப்பான் அருட்பணிக்கு அமரரண அருட்சிவனே. அறமளிப்பான் அருட்பணிக்கு அமரரண அருட்சிவனே. அறமளிப்பான் அருட்பணிக்கு அமரரண அருள் சிவனே. திருச்சிற்றம்பலம். பாடலை கேட்ட அனைவருக்கும் சிவனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.